அதனால இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி சொல்வார்கள், ஒரு மனிதன் நேசிச்சா ஒருவரை அவருடைய விஷயங்களை கேட்கிறதில் ஆசை வைப்பார், ரசூலுல்லாஹ்வோட ஹதீஸை கேட்கிறதில் ஆசை வைப்பார், குர்ஆனை கேட்பதில் ஆசை வைப்பார். மன் அஹப்பல் குர்ஆன ஃபகத் அஹப்பல்லாஹ்னு சொன்னாங்க அறிஞர்கள். இமாம் இப்னு கய்யிம் பேசி இருக்கிறார்கள், யார் அல்லாஹ்வை நேசிக்கிறார் அவர் குர்ஆன் நேசிப்பார், குர்ஆனை நேசிக்கிறவர் ஹதீஸை நேசிப்பார், ஹதீஸை நேசிக்கிறவர் அந்த வாழ்க்கையை கொண்டு வருவார். வாழ்க்கையில நாங்க யோசிச்சு பார்க்கணும், நாளை மறுமையிலே இதோ இருக்கிறார்களே அம்ர் இப்னு ஜமூஹ், கால் இல்லாமல் நொண்டி நொண்டி கெந்தி கெந்தி சொர்க்கத்திலே திரிந்த அம்ர் இப்னு ஜமூஹ் இருக்கிறார், எனக்காக உயிரை கொடுத்த உசைரின் பனி அப்துல் அஷ்ஹல் இருக்கிறார், எனக்காக உயிரை கொடுத்த அம்மார் இருக்கிறார், எனக்காக உயிரை கொடுத்த யாசிர் சுமையா இருக்கிறார்கள். நீங்க எனக்காக எதை கொடுத்தீங்க என்று அல்லாஹ் கேட்டான்டா, ஃபஜ்ர்ல உண்ட பெட்ஷீட்டை தூக்கி போட்டுட்டு உன்னால பள்ளிக்கு போக முடியாது, ஆனா நீ வீர வசனங்களை பேசினாயே, இதோ அம்மாரும் யாசிரும் இங்கே இருக்கிறார்களே. அனஸ் இப்னு நதுருடைய மேனி சல்லடையாக்கப்பட்டிருந்தது, ஜாஃபர் இப்னு அபி தாலிபுடைய மேனியில் 80க்கும் மேற்பட்ட காயங்கள் சல்லடையாக்கப்பட்டிருந்தது உடம்பு, இதோ வந்திருக்கிறார்களே. ஹந்தலா வெட்டி கொல்லப்பட்டார், இதோ வந்திருக்கிறார். நீங்க என்னத்தை செஞ்சீங்க? ஃபஜ்ர் தொழுதீங்களா? இபாதத் செஞ்சீங்களா? ஹராத்தை எனக்காக விட்டீங்களா? வட்டியை விட்டீங்களா? விபச்சாரத்தை விட்டீங்களா? சினிமா விட்டீங்களா? ஆடல் பாடலை விட்டீங்களா? எல்லா சினிமாவும் தெரியும், எல்லா ஆடலும் தெரியும், எல்லா பாடலும் தெரியும். அந்த மறுமையில் நான் யாரோடு இருக்க போகிறேன் அவர்களை தெரியாது என்றால், நாளைக்கு மறுமையில நான் யாரோட இருக்கணும்? ரசூலுல்லாஹோட இருக்கணும். சஹாபாக்கள் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல் இஸாபா ஃபி தமீசி சஹாபா என்ற கிரந்தத்திலே 12,250 சஹாபாக்கள் இருக்கிறார்களே, எனக்கு எத்தனை சஹாபாக்கள் தெரியும்? இப்னுல் அசீர் ரஹிமஹுல்லாஹ் உசுதுல் காபாவே 5000 சஹாபாக்கள் இருக்கிறார்களே, எனக்கு எத்தனை பேரை தெரியும்? அப்துல்லாஹ் என்ற ரசூலுல்லாஹ் காலத்துல 300 பேர் இருந்தாங்க, எனக்கு எத்தனை அப்துல்லாவை தெரியும்? அன்புக்குரிய சொல்ல யோசிச்சு பாருங்க.